ஹியூமன் போடியமுடன் இணைந்து ஹவுஸ் ஆஃப் சப்பார் பணிவுடன் வழங்கும் ஸ்ரீ சாய் சச்சரிதம் அத்தியாயம் பதிமூன்று மேலும் பல சாய் லீலைகள் வியாதிகள் குணமாக்கப்படுதல் ஒன்று பீமாஜி பாட்டில் இரண்டு பாலா ஷிம்பி மூன்று பாபு சாஹிப் பூட்டி நான்கு ஆலந்தி சுவாமி ஐந்து காகா மகாஜனி ஆறு ஹர்தாவைச் சேர்ந்த தத்தோபன் மாயையின் அளவறியா சக்தி பாபாவின் மொழிகள் எப்போதும் சுருக்கமானவை மிருதுவானவை ஆழமானவை பொருள் செறிந்தவை திறமையானவை நன்றாக சமநிலைப்படுத்தப்பட்டவை அவர் எப்போதும் திருப்தியடைந்தவராயிருந்தார் எதற்கும் கவலைப்படவில்லை அவர் சொன்னார் நான் ஒரு பக்கிரியான போதும் எனக்கு வீடோ மனைவியோ இல்லாதிருப்பினும் எல்லா கவலைகளையும் விட்டொழித்து நான் ஒரே இடத்தில் வசித்தாலும் தடுக்க முடியாத மாயை என்னை அடிக்கடி துரத்துகிறாள் என்னை மறந்தாலும் அவளை மறக்க முடியவில்லை அவள் என்னை எப்போதும் சூழ்ந்து கொள்கிறாள் பரமாத்மா ஸ்ரீ ஹரியனுடைய இந்த மாயை அதாவது தோற்ற சக்தி பிரம்மா மற்றவர்களையும் துரத்துகிறது பின் என்னை போன்ற ஏழை பக்கரியை பற்றி பேச என்ன இருக்கிறது பரமாத்மாவிடம் சரண் புகுவோர் அவரது அருளால் அவளது பந்தங்களினின்றும் விடுவிக்கப்படுவர் மாயையின் சக்தியை பற்றி இம்மொழிகளால் பாபா பேசினார் கிருஷ்ண பரமாத்மா ஞானிகள் தமது உயிருள்ள ரூபங்கள் என்றும் பாகவதத்தில் உத்தவருக்கு உபதேசித்திருக்கிறார் பாபா தமது அடியவர்களின் நலனுக்காக யாது கூறியிருக்கிறார் என்பதை கவனியுங்கள் யார் அதிர்ஷ்டசாலியோ எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் எனது வழிபாட்டை எய்துகிறார்கள் சாயி சாயி என்று எப்போதும் கூறிக்கொண்டிருப்பீர்களானால் நான் உங்களை ஏழு கடலுக்கு அப்பால் எடுத்துச் செல்வேன் இம்மொழிகளை நம்புங்கள் நீங்கள் நிச்சயம் நன்மை அடைவீர்கள் வழிபாட்டின் கூறுகள் எட்டோ பதினாறோ எனக்கு தேவையில்லை எங்கு முழுமையான பக்தி இருக்கிறதோ அங்கு நான் அமர்கிறேன் தம்மை தாமே முழுவதுமாக சரணடைவோர்களின் தோழரான சாய் அவர்களின் நன்மைக்காக என்ன செய்தார் என்பதை தற்போது படியுங்கள் பீமாஜி பாட்டில் புனே ஜில்லா ஜூனர் தாலுக்கா நாராயண்காவைச் சேர்ந்த பீமாஜி பாட்டீல் என்பவர் பல வியாதிகளாலும் நெடுநாள் நெஞ்சு வலியாலும் துன்பப்பட்டார் முடிவில் அது க்ஷயரோகமாக மாறியது அவர் எல்லாவித சிகிச்சைகளையும் முயன்று ஒரு பிரயோஜனமும் இல்லை எல்லா நம்பிக்கையையும் இழந்து முடிவாக கடவுளை நோக்கி அவர் வேண்டிக்கொண்டார் கொண்டார் ஓ நாராயணமூர்த்தியே இப்போது என்னை குணப்படுத்தும் சூழ்நிலைகள் எல்லாம் நன்றாய் இருக்கையில் நாம் கடவுளை நினைப்பதில்லை கேடும் துரதிருஷ்டமும் நம்மை தாக்கும் போது நாம் அவரை நினைக்கிறோம் எனவே பீமாஜி இப்போது கடவுளை நோக்கி திரும்பினார் இவ்விஷயத்தில் பாபாவின் பெரும் அடியவரான நானா சாஹிப் சாந்தோர்கரை கலந்தாலோசிக்க அவருக்கு தோன்றியது தனது துன்பம் அனைத்தையும் கூறி அவருக்கு ஒரு கடிதம் எழுதி அவருடைய கருத்தை தெரிவிக்க கேட்டிருந்தார் நானா தமது பதிலில் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது அதாவது பாபாவின் பாதங்களில் நின்று உதவி பெறுவதேயாகும் என்று கூறினார் ஷீரடிக்கு அவர் அழைத்து வரப்பட்டு பாபாவின் முன்னர் அமர்த்தப்பட்டார் நானா சாஹிப்பும் ஷாமாவும் அதாவது மாதவராவ் தேஷ்பாண்டே அங்கு இருந்தனர் முன்னைய தீய கர்மங்களாலேயே இவ்வியாதி என்று பாபா சுட்டி காண்பித்து முதலில் இதில் தலையிட தீர்மானம் இல்லாதவராயிருந்தார் நோயாளியோ தாம் அநாதரவானவர் என்றும் அவரையே சரணாகதை அடைந்திருப்பதாகவும் அவர்தாம் கடைசி கதி என்றும் கருணை காட்டும்படியும் கூறி அலரத் தொடங்கினார் அப்போது பாபாவின் உள்ளம் உருகியது அவர் கூறியதாவது பொறு உன்னுடைய கவலைகளை தூர எறி உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் இம்மசூதியில் கால் வைத்த உடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கிறான் இங்கே உள்ள பக்கிரி மிகவும் அன்பானவர் அவர் இவ்வியாதியை குணப்படுத்துவார் எல்லோரையும் அன்புடனும் ஆசையுடனும் பாதுகாப்பார் ஐந்து நிமிடத்திற்கு ஒருமுறை நோயாளி ரத்த வாந்தி எடுத்துக் கொண்டிருந்தார் ஆனால் பாபாவின் சன்னிதானத்தில் எவ்வித வாந்தியும் இல்லை நம்பிக்கையும் கருணையும் கொண்ட மொழிகளை பாபா உதிர்த்த அத்தருணத்திலிருந்தே வியாதி குணமடையும் நிலைக்கு திரும்பியது அசௌகரியமும் சுகாதாரக் குறைவும் உள்ள பீம்பாயின் வீட்டில் தங்கும்படி பாபாவால் கேட்கப்பட்டார் ஆனால் பாபாவின் உத்தரவுக்கு கீழ்படிய வேண்டும் அவர் அங்கு தங்கியிருக்கையில் பாபா அவரை இரண்டு கனவுகள் மூலம் குணப்படுத்தினார் முதல் கனவில் தன்னை ஒரு பையனாகவும் மராட்டிச் செய்யுள் ஒப்பிக்காததற்காக உபாத்தியாயரின் கடுமையான பிரம்படியை வாங்கி கஷ்டப்படுவதை போன்றும் கண்டார் இரண்டாவது கனவில் ஒரு கல்லை யாரோ ஒருவர் தனது நெஞ்சின் மீது மேலும் கீழும் உருட்டி கடுமையான வலியையும் வேதனையையும் உண்டாக்குவதாகவும் கண்டார் கனவில் அவர் பட்ட இக்கஷ்டத்துடன் அவரின் சிகிச்சை முடிவடைந்து அவர் வீடு திரும்பினார் பின்னர் அடிக்கடி ஷீரடி வந்து பாபா தனக்கு செய்ததை நன்றியுடன் நினைத்து சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தார் பாபாவும் நன்றியுள்ள நினைப்பு மாறாத நம்பிக்கை பக்தி இவற்றைத் தவிர வேறெதையும் எதிர்பார்க்கவில்லை மகாராஷ்டிர மக்கள் பதினைந்து தினங்களுக்கு ஒருமுறை தங்களது இல்லங்களில் சத்யநாராயணா பூஜையை எப்போதும் செய்கிறார்கள் ஆனால் தனது கிராமத்திற்கு திரும்பிய போது பீமாஜி பாட்டீல் புதிய சத்யசாயி விரத பூஜையை சத்யநாராயண பூஜைக்கு பதிலாக தனது இல்லத்தில் ஆரம்பித்தார் பாலா கணபத் ஷிம்பி பாபாவின் மற்றொரு பக்தரான பாலா கணபத் சிம்பி என்பவர் கொடிய விதத்தைச் சேர்ந்த மலேரியாவினால் மிகவும் கஷ்டப்பட்டார் எல்லா வித மருந்துகளையும் கஷாயங்களையும் உபயோகித்தார் பலன் ஜுரம் சிறிதளவும் குறைந்தபாடில்லை அவர் ஷீரடிக்கு ஓடி பாபாவின் பாதங்களில் வீழ்ந்தார் பாபா அவருக்கு இவ்விஷயத்தில் ஒரு நூதனமான செயல்முறையை அனுசரிக்கச் செய்தார் கொஞ்சம் சாதத்தை தயிருடன் கலந்து லக்ஷ்மி கோவிலுக்கு முன்னால் உள்ள கருப்பு நாய்க்கு கொடுக்கும்படி கூறினார் பாலாவுக்கு இதை எங்கனம் நிறைவேற்றுவதென்று புதிராக இருந்தது ஆனால் அவர் வீட்டிற்கு போனவுடனே தயிரையும் சாதத்தையும் கண்டார் அவை இரண்டையும் கலந்து அக்கலவையை லக்ஷ்மி கோவிலுக்கு அருகில் கொணர்ந்தார் அப்போது ஒரு கருப்பு நாய் வாலையாட்டிக் கொண்டு நிற்பதை கண்டார் நாயின் முன்னர் தயிருடன் கலந்த சாதத்தை வைத்தார் நாயும் அதை உண்டது ஆச்சரியமாகவே பாலா கணபட்சிம்பி மலேரியாவில் இருந்து விடுபட்டார் பாபு சாஹிப் பூட்டி ஸ்ரீமான் பூட்டி ஒருமுறை வாந்தி எடுத்தல் வயிற்றுப்போக்கு முதலியவற்றால் அவதியுற்றார் அவருடைய அலமாரி மருந்து மாத்திரைகளால் நிறைந்திருந்தது ஆயினும் அவற்றால் ஒரு பயனும் இல்லை வாந்தி எடுத்து வயிற்று போக்கு ஆனதன் காரணமாக பாபு சாஹேப் மிகவும் தளர்ச்சி அடைந்தார் எனவே பாபாவின் தரிசனத்திற்காக மசூதிக்கு செல்லக்கூட அவரால் இயலவில்லை பாபா அப்போது அவரை கூப்பிட்டு அனுப்பி அவரை தம்மன் உட்காரச் செய்து இப்போது கவனி இனிமேல் நீ வெளியேறக்கூடாது என்று கூறி தமது ஆட்காட்டி விரலை ஆட்டி மேலும் வாந்தி எடுத்தலும் நிற்க வேண்டும் என கூறினார் இப்போது பாபாவின் சொற்களில் உள்ள சக்தியை கவனியுங்கள் இரண்டு வியாதிகளும் ஓடிவிட்டன பூட்டியும் குணமானார் மற்றொரு முறை காலராவால் அவர் தாக்கப்பட்டு கடினமான தாகத்தால் அல்லலுற்றார் டாக்டர் பிள்ளை எல்லாவித சிகிச்சை முறைகளை கையாண்டும் குணமளிக்க முடியவில்லை பின்னர் அவர் பாபாவிடம் சென்று தனது தாகத்தை தணித்து தன்னை குணமாக்கும் ஒரு பானத்தை பற்றி கலந்து ஆலோசித்தார் பாபா அவருக்கு சர்க்கரை கலந்த பாலில் வேக வைக்கப்பட்ட கலவை கூழாகிய பாதாம் பருப்பு வால்நட் பருப்பு பிஸ்தா பருப்பு இவற்றை சாப்பிடுவதை தேர்ந்தருளினார் எந்த வைத்தியராலும் இது நிலைமையை மோசப்படுத்தி முடிவு கொண்டு வந்துவிடும் என்று கருதப்படும் ஆனால் பாபாவின் கட்டளையை அறவே கீழ்ப்படியும் குணத்தால் இவை உட்கொள்ளப்பட்டு அதிசயப்படும் வகையில் குணமாக்கவும் பட்டது ஆலந்தி சுவாமி பாபாவின் தரிசனத்தை பெற விரும்பிய ஒரு சாமியார் ஆலந்தியிலிருந்து சீரடிக்கு வந்தார் தன் காதில் உள்ள கடுமையான வலியால் அவர் அல்லலுற்றார் அது அவரை தூங்க விடாமல் தடை செய்தது இதற்காக அவர் ரண சிகிச்சை செய்யப்பட்டார் ஆனால் அது அவருக்கு எவ்வித பலனையும் அளிக்கவில்லை இவ்வலி மிகவும் கடினமானதாயிருந்தது அவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை அவர் திரும்பிச் செல்லும்போது பாபாவின் அனுமதியை பெற வந்தார் அப்போது ஷாமா சுவாமிகளின் காதுவலிக்கு ஏதாவது செய்யுமாறு பாபாவை வேண்டினார் அல்லா அச்சா கரேகா என்று கூறி தேற்றினார் பிறகு சுவாமிகள் பூனேவுக்கு திரும்பினார் ஒரு வாரம் கழித்து சீரடைக்கு கடிதம் ஒன்று அனுப்பியிருந்தார் அதில் தனது காதுவலி விட்டது என்றும் வீக்கம் இருந்தது என்றும் அவ்வீக்கத்தை போக்குவதற்காக பம்பாய்க்கு ரணசிகிச்சை செய்து கொள்ள சென்று இருந்ததாகவும் ஆனால் டாக்டர் காதை சோதித்துவிட்டு ரண சிகிச்சை தேவையில்லை என கூறியதாகவும் குறிப்பிட்டிருந்தார் பாபாவின் மொழிகளுக்கு அத்தகைய ஆற்றல் இருக்கிறது காக்கா மகாஜனி பாபாவின் மற்றொரு அடியவரான காக்கா மகாஜனி என்பவர் ஒருமுறை வயிற்றுப்போக்கால் அவதியுற்றார் பாபாவுக்கு தனது சேவை தடைப்படாமல் இருக்க ஒரு மூலையில் பானையில் தண்ணீரை வைத்துவிட்டு பாபா கூப்பிடும் போதெல்லாம் செல்வார் சாய்பாபா அனைத்தையும் அறிந்தவராயிருப்பதால் தனது வியாதியையும் அவர் சீக்கிரம் குணப்படுத்துவார் என்று எண்ணிய காக்கா அதை பற்றி எதையுமே பாபாவிடம் தெரிவிக்கவில்லை மசூதிக்கு முன்னால் கட்டப்பட்டிருக்கும் தாழ்வாரத்தின் வேலை பாபாவால் அனுமதி அளிக்கப்பட்டுவிட்டது ஆனால் உண்மையில் வேலை தொடங்கியவுடன் பாபா கொந்தளிப்புற்று பலமாக கூச்சலிடத் தொடங்கினார் எல்லோரும் ஓடினார்கள் காக்காவும் ஓடினார் பாபா அவரை பிடித்து அங்கேயே உட்கார வைத்தார் பின்னர் நேரிட்ட குழப்பத்தில் யாரோ ஒருவர் ஒரு சிறிய நிலக்கடலை பையை விட்டு ஓடியிருந்தார் பாபா கை நிறைய கடலை பருப்புகளை எடுத்து தமது கைகளால் அவற்றை தேய்த்து தோலை ஊதி சுத்தமான கடலை பருப்புகளை காக்காவிடம் கொடுத்து சாப்பிடச் சொன்னார் திட்டுவது கடலையை சுத்தம் செய்வது காக்காவை அவற்றை சாப்பிடச் செய்வது என்பன சமகாலத்தில் நடைபெற்றன பாபா தாமே சிலவற்றை சாப்பிட்டார் பையில் உள்ளவை தீர்ந்ததும் பாபா அவரை தாம் தாகமாயிருப்பதால் தண்ணீர் கொணரச் சொன்னார் பூஜா நிறைய காக்கா தண்ணீர் கொணர்ந்தார் பின்னர் பாபா சிறிது தண்ணீர் அருந்துவிட்டு காக்காவையும் தண்ணீர் குடிக்கும்படி கூறினார் பாபா அப்போது உனது வயிற்றுப்போக்கு நின்று விட்டது நீ இனிமேல் தாழ்வாரத்தின் வேலையை கவனிக்கலாம் என்று கூறினார் இதற்கிடையில் ஓடிப்போனவர்கள் எல்லாம் திரும்பி வந்தனர் தனது வயிற்றுப்போக்கு நின்று போன காக்காவும் திரும்பி வந்து வேலையில் கலந்து கொண்டார் நிலக்கடலையா போக்குக்கு மருந்து நிகழ்கால மருத்துவப்படி நிலக்கடலை வயிற்றுப்போக்கை மிகவும் அதிகரிக்கும் அதை குணப்படுத்தாது பாபாவின் மொழிகளே இவ்விஷயத்திலும் மற்ற விஷயங்களிலும் உள்ள உண்மையான சிகிச்சையாகும் ஹர்தாவைச் சேர்ந்த தத்தோபந்த் ஹர்தாவிலிருந்து வந்த தத்தோபந்த் என்னும் பெருந்தகை பதினான்கு ஆண்டுகளாக வயிற்று வலியால் அல்லலுற்றார் எவ்வித சிகிச்சையும் அவருக்கு எந்த பலனையும் அளிக்கவில்லை பின்னர் பாபா பார்வையாலேயே யாதையை குணப்படுத்துகிறார் என்று அவரின் புகழை கேள்விப்பட்டு சீரடிக்கு வந்து பாபாவின் பாதங்களில் வீழ்ந்தார் பாபா அவரை அன்புடன் நோக்கி ஆசீர்வாதங்கள் அளித்தார் பாபா தமது கரத்தை அவர் தலையின் மீது வைத்து ஆசீர்வாதத்தையும் உதியையும் அளித்த பின் அவர் குணமடைந்தார் அதற்கப்பால் இவ்வியாதியை பற்றிய எவ்வித தொந்தரவும் இல்லை இந்த அத்தியாயத்தின் முடிவில் மூன்று நிகழ்ச்சிகள் அடிக்குறிப்பில் காணப்படுகின்றன ஒன்று மாதவராவ் தேஷ்பாண்டே மூல வியாதியால் அல்லலுற்றார் பாபா அவருக்கு சோனமுகியின் சூரத்தாவாரை அதாவது மிதமான பீதி மருந்து கஷாயத்தை தேர்ந்து கொடுத்தார் இது அவரை குணமாக்கியது இரண்டு ஆண்டுகளுக்கு பின் இத்தொந்தரவு மீண்டும் தலையெடுத்தது மாதவ்ராவ் பாபாவை கலந்தாலோசிக்காமல் அதே மருந்தை உட்கொண்டார் பெருமளவிற்கு இது வியாதியை அதிகப்படுத்தியது ஆனால் பின்னர் அது பாபாவின் அருளால் குணமாக்கப்பட்டது இரண்டு கங்காதர் பந்த் என்ற காக்கா மகாஜனியின் அண்ணன் பல ஆண்டுகளாக வயிற்று வலியால் அவதியுற்றுக் கொண்டிருந்தார் பாபாவின் புகழை கேள்விப்பட்டு ஷீரடிக்கு வந்து தன்னை குணமாக்கும்படி வேண்டிக் கொண்டார் பாபா அவரின் வயிற்றை தொட்டு கடவுள் குணமாக்குவார் என்று கூறினார் அது முதற்கொண்டு அவருக்கு வயிற்று வலி ஏதுமில்லை அவர் முழுவதுமாக குணமாக்கப்பட்டார் மூன்று ஒருமுறை நானா சாஹிப் சாந்தோர்கரும் கடுமையான வயிற்று வலையால் அல்லலுற்றார் இரவு பகல் முழுவதும் அவரால் இருப்பு கொள்ள முடியவில்லை டாக்டர்கள் ஊசி போட்டும் பலனளிக்கவில்லை பின்னர் அவர் பாபாவை அணுகினார் பின்னவர் அவரை பர்பி என்ற இனிப்பு பண்டத்தை நெய்யுடன் உண்ணச் சொன்னார் இச்செயல்முறையை பின்பற்றியதும் அவர் முழுக்க குணமடைந்தார் பாபாவின் சொற்களும் கருணையுமே பல்வேறு வியாதிகளை நிரந்தரமாக குணப்படுத்திய உண்மையான மருந்தாகும் என்று இக்கதைகள் நமக்கு காட்டுகின்றன மருந்துகளோ This episode was brought to you by House of Sappar. In a refined blend of passion and craftsmanship, House of Sappar enchants the senses with its creations. Each dessert is a work of art, the result of meticulous care in selecting ingredients and a mastery that defies time. In this culinary realm, கிரியேட்டிவிட்டி மர்ஜஸ் வித் ட்ரெடிஷன் ஆஃபரிங் அ யுனீக் அண்ட் அன்ஃபர்கெட்டபிள் எக்ஸ்பீரியன்ஸ் வித் ஹவுஸ் ஆஃப் செப்பார் டேஸ்ட் பிகம்ஸ் அ சென்சரி ஜேர்னி வெர் ஈச் ஃப்ளேவர் இஸ் அ மீட்டிங் வித் த மோஸ்ட் எக்ஸ்க்விசிட் எலிகன்ஸ் அண்ட் பிளெஷர் அடுத்த அத்தியாயத்துடன் விரைவில் சந்திப்போம் ஹியூமன் போடியமோட இந்த பாட்காஸ்ட் பயணத்தில் நீங்களும் ஸ்பான்சராக இணைய தொடர்பு கொள்ள வேண்டிய இமெயில் ஐடி காண்டாக்ட் அட் ஹியூமன் போடியம் டாட் காம் ह्यूमन पोडियम पणिव श्री साय सचिम अ तम बाय कार्तिक एंड दीपिका अरुण मिक्सिंग एंड मास्टरिंग बाय बाबा प्रसाद बाय सूर्य प्रकाश एट डिजी साउंड स्टूडियो चेन्नई क्यूसी अंडारे श्रीनि सुंदर अंड भव्यीतिन Executive Producer Deepika Arun. Produced by Human Podium. This podcast presents Sri Sai Satcharita, a sacred text of the Sri Sai Baba Sansthan Trust intended for spiritual reflection and inspiration. We approach this material with respect and reverence, recognizing its cultural and spiritual significance. Listeners are encouraged to explore diverse perspectives and consult authorized sources for deeper guidance. Text copyright belongs to the Sri Sai Baba Sansthan Trust. By listening, you acknowledge the above and engage with the material responsibly.